Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயிலுக்கு பால் பார்த்திங்கன்னா திரிஞ்சு போச்சுங்க. கெட்டு போகலை, திரிஞ்சு போச்சு. பால் மணமாக தான் இருக்குது, ஆனால் திரிஞ்சிருச்சு. இந்த பால் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதில் ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி. நான் வந்து திரிஞ்ச பாலில் செய்கிறேங்க. உங்கள்கிட்ட நல்ல பால் இருந்ததுன்னா எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு திரித்து நீங்கள் செஞ்சுக்குங்க. முதல்ல இதை வடிகரண்டியில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம்.
இது பாருங்கள், வடித்து எடுத்தாச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா நமக்கு பூ போல் பன்னீர் கிடச்சிருச்சு பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்காக
இஞ்சி, பூண்டு, வரமிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பிரியாணி இலை.
அரை ஸ்பூன் மல்லித்தூள்,
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் நம்ம எந்த அளவுக்கு பன்னீர் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த குவான்டிட்டியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் காஞ்சதையும் சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் பொரிஞ்சதையும் 2 பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வதங்கினா போதும். வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ நாம் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாம் மிக்சியில் சுற்றி சுற்றி வச்சோம் இல்லைங்களா, தண்ணி ஊற்றாமல் சுற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாங்க. நல்லா மணம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு அரைக்கும் போதே நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிருக்கிறேங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டுலாம் மணம் வருதுங்க, அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு வந்து கவனமாக போடணும்.
பன்னீரில் வந்து அதிகமாக உப்பு பிடிச்சிருங்க.
நல்லா வெந்து வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பால் திரிஞ்சு வடித்து வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து ஒரு கலரி கலரிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கிளறி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது இப்படியே இருக்கட்டுங்க. பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
நான் இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேங்க.
இப்போ 2 கப் சேர்த்தியாச்சுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கலக்கணுங்க. அதாவது மாவு வந்து தண்ணியிலேயே வெந்தரணும், பாதி வெந்தரணும். அந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி கரண்டிலேயே கலந்துக்கலாம். கை வச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க.
சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுன பதத்தில் பிசையணுங்க. இப்போ பிசைஞ்சாச்சு.
இப்போ மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. ரொம்ப சின்னதாகவும் எடுக்க வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் எடுக்க வேண்டாம். அளவான உருண்டையாக எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ ஒரு வாழை இலையில எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அளவான உருண்டையை எடுத்து வாழை இலையில வச்சு அப்படியே தட்டிக்கலாங்க.
கொஞ்சம் சன்னமாக தட்டிக்கலாங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கோடு சேர்ந்து சாப்பிடும்போது மேல் மாவு டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டியாக தட்டினா நல்லா இருக்காதுங்க.
இந்த அளவுக்கு தட்டிட்டு இதில் நம்ம ஒரு சைடாக ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வச்சுக்கலாம். ஒரு சைடாக வச்சுக்கோங்க.
உள்ளே கொஞ்சம் ஸ்டஃபிங் நிறையா இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஓரத்துக்கு போகாமல் ஒரு சைடாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே வாழை இலையை கவர் பண்ணிடுங்க. ஓரமெல்லாம் பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்குறேங்க. இதில் நம்ம
தட்டி வச்சுக்கிற இலையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாங்க. அளவாக எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வைக்கணுங்க. நிறைய வச்சே வேகாது. மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும்.
ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. நல்லா இலை கம கமன் மணக்குது. நல்லா வெந்துருச்சு. இலையிலும் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்க. சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சூப்பராக கம கமன் மணமாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.